இரண்டாயிரத்தி ஒன்பதில் தனியொரு சீமானாக நின்ற என் அண்ணனை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தமிழ்நாடு முழுக்க ஏழு லட்சத்தி இரண்டாயிரம் சீமான்களை உருவாக்கிய அத்துணை உறவுகளுக்கும் ஒரு இனிய வணக்கம். உங்களை உசுப்பேத்த பேசணும்னா பொதுக்கூட்டத்தில் பேசிடலாம். இது பொதுக்குழு கூட்டம், கொஞ்சம் வேற மாதிரி பேசிடலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பேர் பேசிட்டு போனதுல ஒரு சின்னது பிணக்கு இருக்குது, பிணக்கு நீக்கணும் அப்படின்லாம் பேசுனாங்க. அப்படிலாம் பிணக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பிணக்கெல்லாம் அங்கே எங்க இருக்கு அப்படின்னா, பொதுவா இங்க ஒரு சிக்கல் இருக்குது. அடிப்படையில நிர்வாக கட்டமைப்பு. நாம எல்லோருமே புதிய கட்சியாக நாமளே உருவாக்கி கொண்டு வந்திருந்தோம் இல்லையா? யாரும் வேற கட்சியில போய் பயணிக்கல இல்லையா? நிர்வாகம்னா என்னன்னு நமக்கு முழுமையா சரிவர தெரியல. எல்லாரும் நினைக்கிறோம் எல்லாத்தையும் நாம தான் சரி பண்ணிடணும், எல்லாத்தையும் நம்ம தான் பார்க்கணும், எல்லாமே நம்ம தான் சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கிற பாருங்க, அங்கதான் சிக்கலா இருக்குது. நான் மறுபடியும் சொல்றேன், கைதட்டாதீங்க, உங்களுக்கு தான் சொல்றேன். ஏன்னா எது ஒரு அங்கீகாரம் கிடைக்காதவங்க வெளியில இருக்கிறான். இன்னைக்கு பொதுக்குழுக்குள்ள வர முடியாதவன் எல்லாம் உழைத்தவர்கள் வெளியில இருக்கிறாங்க. நாம மேலிடத்துல நிக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்குங்க. நாம ஒரு ஆள் குறைந்தபட்ச அங்கீகாரத்தை பெற்றுவிட்டோம். ஒரு தொகுதி பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர், மண்டல பொறுப்பாளர், மாநில பொறுப்பாளர் சொல்லி நம் முகத்தை அண்ணன் சீமானுக்கு தெரிகிற அளவுக்கு குறைந்தபட்ச மண்டபத்திற்குள் வந்துட்டோம். இன்றைக்கும் பொதுக்குழுவில் என்னால் கலந்து கொள்ள முடியவில்லையே என்று முகநூல்ல பதிவிடுற எத்தனை லட்சம் உறவுகள் வெளியே இருக்காங்க தெரியுமா? அவர்களை இந்த இடத்திற்கு கொண்டு வருவதற்கு நாம் பாடுபடணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? நம்ம இடத்தை சுருக்கணும். எப்படி? இவ்வளவு நான் தான் பார்ப்பேன் அப்படிங்கிறத விட்டுட்டு, இதை நான் பார்ப்பேன், இதை நான் வெல்லுவேன், இதை நான் பார்ப்பேன், இதை நான் வெல்லுவேன். நான் மாநில பொறுப்பாளர், அதெல்லாம் ரெண்டாவது. கட்சிக்கு நாம் தமிழருக்கு என்ன, என் ஊர் கிளை, என் தொகுதியை நான் கட்டமைப்பேன், என் பாராளுமன்றத்தை நான் பார்ப்பேன், மாநிலத்தை எங்கேயா போச்சு நான் பேசுவேன், பேச கூப்பிட்டா பேசுவேன். எல்லாவற்றையும் தாண்டி என் கிளைன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, விஸ்வநாத பெரியன்னு ஊர் இருக்கு பாருங்க, அங்க நாலு பூத்து இருக்கு பாருங்க. அந்த நாலு பூத்துல இருநூறு இருநூறு எண்ணூறு வாக்குகள் என்றைக்கு வாங்குகிறேனோ அன்றைக்கு தான் நாம் தமிழருக்கு நான் சரியான கடமையை செய்திருக்கிறேன் என்ற அர்த்தம். அப்படின்னா என்ன வருது? என்னை சுருக்கிக் கொள்ள வேண்டும். இங்க சிக்கல மண்டல பொறுப்பாளர், மாநில பொறுப்பாளர் தான் பேசிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் நான் தான் பார்ப்பேன். இவனை நீக்குனாதான் கட்சி வளரும் சொல்றீங்கல்ல, உங்களை நீக்கணும் முதல்ல. நீக்கம் என்பதை தவிர்க்க வேண்டும். முதல்ல புரிஞ்சுங்க. திமுக அதிமுக என்னைக்கா நீக்கத்தை பார்த்திருக்கீங்களா? நீக்கத்தை பார்த்திருக்கீங்களா என்னைக்காது? ஐந்து வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் பண்ண நீக்கலங்க, ஒதுக்கி வைக்கான், தற்காலிக நீக்கம். மூணு மாசம் கழிச்சு மூதேவி சேர்ந்தது நமக்கு தெரியல. அடுத்த கூட்டத்துல எதிர்த்தாப்புல வந்து நிக்கிறான். டேய் இவனை நீக்குனாங்கல்ல, ஒதுக்குனாங்க, கேட்டப்ப அவன் செய்யலன்ட்டான், சேர்த்துட்டான்ட்டாங்க. நான் ஒண்ணு ஒரு விளையாட்டுக்கே சொல்றேன் உங்களுக்கு, கட்சியில இருக்க நீங்க என்னைய சகிக்க முடியல, நான் உங்களை சகிக்க முடியல, அண்ணன் போய் என்ன இவனை நீக்கி கொடுங்க, இவனை பொறுப்பு விட்டு தூக்கி கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கோமே. இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறம் உங்களையும் நான் நீங்களும் சமாளிக்க யாரு வரப்போறா தெரியுமா? திமுக அதிமுக இருந்து பல லட்சம் பேர் வரப்போறியா.
நம்மளே சமாளிக்க முடியலங்கிறோம். அவனெல்லாம் எங்க சமாளிச்சு அடுத்த பொதுக்கூட்ட பொதுக்குழு கூட்டம்லாம் நம்ம எல்லாம் வெளியில இருப்போம். புதுசா நிறைய டிக்கெட் உள்ள இருந்தாலும் இருக்கும். நான் விளையாட்டுக்கு சொல்லல. இருபத்தி நாலு தேர்தல் எப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு உங்களுக்கு தெரியல. நீங்கள் வேலை செய்தாலும் செய்யாவிட்டாலும் வரலாற்று கடமையை தமிழினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சரியா செய்யும். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நம்ம வேலை பார்த்தாதான் நம்ம வேலை பார்த்தாதான் ஓட்டு விழும், சீமான் நம்மளை விட்டுட்டாருனா, நம்மளை தூக்கிட்டு வேற ஆளை போட்டாருனா, நம்மளை மட்டும் நிப்பாட்டலனா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க ஆளே இல்லைனாலும் சரி, உங்க பூத்துல விழ வேண்டிய ஓட்டு விழுந்தே தீரும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி என்பது, நான் மறுபடியும் சொல்கிறேன், தனி ஒரு மனிதனுக்கானது கிடையாது, தனி ஒரு ஜாதிக்கானது கிடையாது, தனி ஒரு மதத்திற்கானது கிடையாது, இனத்திற்கான கட்சி. வரலாறு தன்னை தகவமைத்துக் கொண்டிருக்கிறது. எப்படி எல்லா மாநிலத்திலும் என்னென்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இப்பதான் தமிழினம் ஆகா கோட்டை விட்டமடா, காமராஜரை தோற்கடித்த போதே நாம் தோர்த்து விட்டோமடா அப்படின்னு வந்து இனிமே நான் ஜெயிக்கணும் நான் ஜெயிக்கணும் நான் ஜெயிக்கணும்னு ஒவ்வொரு வாக்காளரும் ஓட்டு போட தயாராகிட்டான். நீங்க முறையா ஓட்டு கேட்க மட்டும் செய்யுங்க. அதை செஞ்சாலே உங்களுடைய வேலை நிறைவு பெறும். அதை செய்வீர்கள் நம்புறேன். ஏன்னா இங்க பெரிய இதே அந்த எண்ணிக்கையில இவ்வளவு நீக்கிறோம் சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிறா, அதை முதல்ல குறைங்க. ஒரு பாராளுமன்ற அண்ணன் சொல்லுங்க, அண்ணன் இந்த பாராளுமன்றத்துல இவ்வளவு வாக்கு வாங்கலன்னா என்னை பொறுப்புல இருந்து நீக்குங்கன்னு ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர், ஒரு மண்டல செயலாளர் கடிதம் கொடுத்துட்டு இந்த மண்டபத்தை விட்டு போங்க, கட்சி உருப்பட்டு போயிடும், முடிஞ்சிடும். நாம் எதிர்பார்க்கிற வாக்குகளை தாண்டி வாங்க முடியும். சரி, வாக்கு வாங்க முடியுமா? நம்ம பேசுவோம். வாக்கு வாங்க ரொம்ப சாதாரணங்க, ரொம்ப சாதாரணம். ரொம்ப கம்மியா ஒரு தொகுதியில மூவாயிரம் உறுப்பினர் இருக்கா. நான் சொன்ன ஏழு லட்சத்தி ரெண்டாயிரம் சீமான், அதுல கணக்கு மூவாயிரம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ரொம்ப கம்மியா மூவாயிரம் பேர். ஒரு ஆள் நல்லா புரிஞ்சுக்குங்க, ஒரு ஆளு சீமான், அவர் ஒருத்தர் பேசி உங்க மூவாயிரம் பேர் இங்க வர வைக்க முடிஞ்சது. நீங்க மூவாயிரம் பேர் வேலை பார்த்து ரெண்டு லட்சத்தி ஏழு ரெண்டாயிரம் ஏழு லட்சத்தி ரெண்டாயிரம் பேர் உருவாக்க முடிஞ்சது. இந்த ஏழு லட்சத்தி ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் ஒரு தொகுதிக்கு வெறும் பத்து வீடுங்க, பத்து வீடு. உங்க வீட்டுல இருக்க சித்தப்பா, மாமே, பெரியப்ப, அண்ணன், அக்கா, மாம், இந்த பத்து வீடு வாக்கு முப்பத்தஞ்சு வாக்கை ஒருத்தர் வாங்கி கொடுத்தா மூவாயிரம் பேர் லட்சத்தி ஐயாயிரம் வாக்குகளை ஒரு சட்டமன்ற தொகுதியில வாங்கி கொடுக்க முடியும். எவ்வளவு? லட்சத்தி ஐயாயிரம். நம்ம ரெண்டு கோடி ஒரு கோடியில சொன்னோம்ல, இந்த பாராளுமன்றத்தில் ரெண்டரை கோடியை தாண்டி ஓட்டு போயிடும். நீங்க வாங்க வேண்டிய ஓட்டு எவ்வளவு? வெறும் முப்பத்தஞ்சு. இந்த பொதுக்குழு கூட்டத்திலிருந்து வெளியே போகும்போது நீங்கள் மனசுல நினைக்க வேண்டியது, நான் முப்பத்தஞ்சு ஓட்டை வாங்கணும், ஆனா நான் தொகுதி பொறுப்பாளரா இங்க வந்திருக்கேன், என் தொகுதியில் இருக்க அத்தனை பேரும் முப்பத்தஞ்சு வாக்கு வாங்குறதுக்கு வேலை செய்யணும், வேற எதை பற்றியும் மனதில் இருக்கக்கூடாது என்ற சிந்தனையோடு வெளியேறுங்கள். அடுத்த வெற்றி குழுவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.